குறிப்பிட்டிருக்கிறது அவர் அமெரிக்கான்னு குறிப்பிட்டிருக்கிறேன். அப்போ நிறைய பேருக்கு தென்னாப்பிரிக்காக்காரரை ஏன் அமெரிக்கா என்று குறிப்பிட்டிருக்கிறாங்க, இது பிழையாக இது ஏற்பட்டுருச்சா, இல்லை இது பிரிண்டோட மிஸ்டேக்கா, இல்லை இவர்கள் வேற ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு கேட்டால் அது நிச்சயமாக திட்டமிட்டு அதை கண்டறிந்து தான் எழுதப்பட்டது. அது ஏன் அமெரிக்கா அப்படிங்கிற அந்த வாசகம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, நிச்சயமாக வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாகும் போது என்னுடைய முதல் உரையே மண்டேலாவை பற்றியே இருக்கலாம், அந்த செயல் வடிவத்தை பற்றி இருக்கலாம். அதுக்கு காரணமாகத்தான் அந்த மண்டேலாவோட விஷயத்தை தென்னாப்பிரிக்கான்னு குறிப்பிடாமல் நம் புத்தகத்தில் அமெரிக்கான்னு குறிப்பிட்டிருக்கிறோம். அதனால் இதையும் நீங்கள் இதுக்குள்ள ஒவ்வொரு எழுத்துக்குள்ளேயும் பின்னாடி ஒரு கதை இருக்குது, ஒரு காரணம் இருக்குது. இதுதான் நம்ம வந்து சூட்சமம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சூட்சமத்தை நீங்கள் உணர்ந்தாதான் இந்த புத்தகத்துக்குள்ளே இருக்கிற நிறைய வரிகளுக்குள்ள உங்களுக்கும் அந்த வரிகளுக்கும் ஒரு கனெக்ட் இருக்கிறத நீங்கள் உணர முடியும். அதுக்குள்ள ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்குது. நீங்கள் வெறும் ஒரு புத்தகம் இறைவனை பற்றியோ தியானத்தை பற்றியோ என்னை பற்றியோ எழுதுவதற்காக எழுதப்படுறது அல்ல. நல்ல ஞாபகம் வச்சுக்கணும், இறைவனை எந்த எழுத்தாளர்களாலும் எழுத முடியாது. இந்த பிரபஞ்சத்தை முழுசாக யாரும் உள்வாங்கி அதையும் அப்படியே எழுதிட முடியாது. ஏன் இதை எழுதுறதுக்கு பிரபஞ்சம் அனுமதி அளிக்குதுன்னா, இது யாருக்கோ யூஸ் ஆக போகுது, இது யாருக்கோ பயன்பட போகுது, இது யாருக்கோ ஒரு நல்ல பாதையை காட்ட போகுது. நாளைக்கு நிறைய பயணத் தொடர்களில் இருக்கக்கூடிய நிறைய மக்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கப்படணுங்கிறதுக்காக தான், அந்த நோக்கத்துக்காக தான் எழுதப்படுகிறது. இங்கு எழுதப்பட்டிருக்கின்ற எத்தனையோ எழுத்தாளர்களோட எழுத்தை நிறைய பேர் படித்து இவருக்கு எப்படி இவ்வளோ பெரிய அறிவு, இவருக்கு எப்படி இவ்வளோ பெரிய மூளை இப்படின்னும் அப்படி வியர்ந்து போய் பார்க்கிறாங்க. ஆனால் எங்களை பொறுத்தளவுக்கு நாங்கள் அடிப்படை முட்டாள்கள் என்று தான் என்ன நான் சொல்லுவேன். நான் அடிப்படை ஒரு முட்டாள்னு சொல்லிக்கிறதெல்லாம் பெருமை. ஏன்னு என்று கேட்டிங்கன்னா, ஒன்றும் தெரியாது எங்களுக்கு. எங்களுக்கு வாத்தியார், டீச்சர், எங்களுக்கு குரு, எங்களுக்கு அன்னை, எங்களுக்கு தந்தை எல்லாமே இந்த வெட்ட வெளியில் இருக்கிற அணுக்களாக இருக்கக்கூடிய அந்த ஒளியாக இருக்கக்கூடிய அந்த பேர் அண்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சக்திகள் தான். அதுகள் வழிகாட்டுறதையும் அதுங்க உணர்த்துறதையும் தான் நம்ம வந்து மக்கள்கிட்ட ப்ரெசன்ட் பண்ணுறோம். அப்போ நம்மக்கிட்ட அறிவு கிடையாது. எழுத்தாளர்கள் எழுதுகிற எழுத்துக்கள் எல்லாம் நீங்கள் அறிவாளியா, அறிவு உள்ளவங்க திறமசாலி, நாங்கள் அறிவு இல்லாதவங்க, திறமை இல்லாதவர்கள். பிரபஞ்சம் வழிகாட்டுதல்ல, பிரபஞ்சம் காட்டுற பாதையில் அதை எதுக்காக எங்களுக்கு பிரபஞ்சம் வழிகாட்டுது அப்படின்னா, எங்களுடைய சொந்த லாபத்துக்காக பிரபஞ்சம் எனக்கோ என்னை சார்ந்தவர்களுக்கோ இந்த தியானம் பண்ணுறவங்களுக்கோ வழிகாட்டாது. நாளைக்கு யாருக்காவது அது யூஸ் ஆகணும், அது யாருக்காவது பயனுள்ளதாக இருக்கணும். ஒரு பொருளை வைத்து இன்னொரு பொருளை உருவாக்கணும். இதுதான் பிரபஞ்சத்தோட நோக்கம்.